வணக்கம் நண்பர்களே, புக் ஐடியா சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. நான் பார்த்தீங்கன்னா சித்தர்களுக்கு அழிவில்லை அப்படிங்கிற ஒரு பகுதியில் பேசியிருக்கேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா சித்தர்கள் அதிகமாக கோவப்பட மாட்டாங்க, அதிகமாக பேச மாட்டாங்க அப்படிலாம் பார்த்தோம். அதே மாதிரி 18 சித்தர்களை பற்றின விஷயங்கள் பார்த்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ள கணக்கம்பட்டியில் வாழ்ந்த ஒரு சித்தரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் யாரும் இல்லைங்க, கணக்கன்பட்டி சித்தர் தான். கணக்கன்பட்டி சித்தர் மனிதராக நம்ம கூட வாழ்ந்து மறைந்து இன்று சித்தராக மனிதர்களுக்கு ஆசீர்வாதம் செஞ்சுக்கிட்டு இருக்க கணக்கன்பட்டி சித்தரை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இவருடைய பெயர் பார்த்தீங்க அப்படின்னா பழனிசாமி, இயற்பெயர் காளிமுத்து என்ற பழனிசாமின்னு கூறுறாங்க. இவர் கிட்டத்தட்ட 10லேருந்து 20 ஆண்டு காலங்கள் வந்து நம்மளுடைய கணக்கம்பட்டி பழனி, கிட்டத்தட்ட பழனியிலேருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கணக்கம்பட்டிங்கிற ஒரு ஊரில் தான் இவருடைய சீவசமாதி இருக்குது. அங்கே தான் இவர் வாழ்ந்திருக்காங்க. அவர் வாழ்ந்த ஒரு பகுதியில் தான் இன்றைக்கி வந்து அவருடைய சீவசமாதி இருக்குது. இவர் வந்து வாழ்ந்த காலங்கள்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா வந்து ஒரு சில விஷயங்களை வந்து அற்புதங்களை நிகழ்த்தியிருக்காங்க. வாழ்ந்து மனிதன் இப்போ நடப்பு காலத்தில் வாழ்ந்து சில அதிசயங்களையும் சில அபூர்வங்களையும் நிகழ்த்தியவர் தான் நம்மளுடைய கணக்கன்பட்டி சித்தர். அவரை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இவருடைய இன்னொரு இயற்பெயர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஏரியாவில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அழுக்கு மூட்டை சித்தர். அழுக்கு மூட்டை சித்தர்னு ஏன் இவரை சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து எப்பயுமே வந்து ஒரு மூட்டையோடு தான் இருந்திருந்திருக்காரு. அவர் அந்த ஏரியாவில் வாழ்ந்தப்ப அதுவும் அழுக்கு மூட்டையோடு தான் இருந்திருக்காங்க. அவருக்கு வந்து அந்த அழுக்கு இருந்தாலும் ஒரு சில பேர் வந்து இவரை வந்து பிச்சைக்காரராக தான் நினச்சிருக்காங்க. அவர் அந்த இதில் வாழ்ந்தப்ப இவர் ஒரு பிச்சைக்காரர், ஒரு பைத்தியக்காரர் மாதிரி தான் எல்லாருமே கடைசி வரைக்கும் பார்த்துருக்காங்க. ஒரு சில பேர் தான் இவரை வந்து ஸ்டார்டிங்கில் வந்து சித்தராக நினச்சிருக்காங்க, சித்தராக வணங்கியிருக்காங்க. சில பொருள்லாம் போய் வாங்கி கொடுத்துருக்காங்க. வாங்கி கொடுத்தப்பெல்லாம் அவர் வந்து யாருக்கிட்டேயுமே பொருள் ஏற்றுக்கல, பணமும் ஏதோ இவர் வாங்கிக்கல. அதே மாதிரி இவருக்கு உடை எடுத்து கொடுத்தாலும் எந்த உடையும் வந்து இவர் ஏற்றுக்கல. அந்த அளவுக்கு வந்து இவருடைய தன்மை இருந்திருக்கு. இன்றைக்கி வந்து அவருடைய அந்த ஜீவசமாதியில் ஒரு நாளைக்கு குறைஞ்சது 50,000 பேர்த்துக்கிட்ட வந்து இன்றைக்கி அவர் வந்து வணங்கிட்டு போகிறாங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கி அவருடைய பிரதிபலன் இருக்குங்க. இது வேறு எங்கேயும் இல்லைங்க, திண்டுக்கல் மாவட்டம் பழனி பக்கத்தில் 8 கிலோமீட்டருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கணக்கம்பட்டிங்கிற ஊரில் தான் இருக்குங்க. இது வந்து இந்த கோவில் சிவசமாதி திறந்திருக்க டைம் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் 7 டு மதியம் 1 மணி வரைக்கும், மதியத்துக்கு மேலே மாலை 4லேருந்து 8 மணி வரைக்கும் திறந்துருக்கும். அதிக நாட்கள் அன்னதானம் வந்து இங்கே பண்ணுறாங்க. அதிகமாக பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை நாட்களும் பௌர்ணமி நாட்களும் இங்கே வந்து கூட்டம் வந்து நிறைஞ்சிருக்கு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இவருடைய அற்புத சக்திகள் தான். இவர் வாழ்ந்தப்பயே சில அற்புதங்கள் வந்து நிகழ்த்தியிருக்காங்க. மற்ற சித்தர்கள் 18 சித்தர்களை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். இருந்தாலும் இவர் இந்த ஆண்டு காலத்தில் நம்மளுடைய நடப்பு காலத்தில் இந்த காலத்தில் வாழ்ந்து சில விஷயங்கள் அற்புதங்களை நிகழ்த்தியிருக்காங்க. அதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேச முடியாத ஒரு பையனுடைய வாழ்க்கையை வந்து பேச வச்சுருக்காரு. அந்த ஒரு அற்புதம் தான் முதல் முதல்ல பெருசாக இவர் வந்து ஒரு சித்தர் அப்படிங்கிறத வந்து பிரதிபலிக்க வச்சுருக்கு. வேறு ஒன்றும் இல்லைங்க. அந்த பையனுக்கு வந்து பல டாக்டர்கிட்ட பார்த்து எந்த ஒரு மருத்துவ குணத்தாலும் அந்த பையனுக்கு வந்து பேச முடியாது அப்படின்னு சொன்னனால அந்த பேரண்ட்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம பழனி கோவிலுக்கு அந்த ஆசீர்வாதம் அந்த பையன் பேச வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடவுளை வேண்டுறதுக்காக பழனிக்கு வந்திருக்காங்க. வந்தப்போ பார்த்தீங்கன்னா கணக்கம்பட்டிக்கிட்ட இவர் அந்த இருந்த இடத்துக்கிட்ட கார் ஸ்டாப் ஆயிடுச்சு. கார் ஸ்டாப் ஆனதுமே இவர் வந்து இறங்குனதுமே அந்த பையனுடைய அம்மாவை பார்த்து பக்கத்தில் இருக்க மிரட்டல் தோணியில் பார்த்ததுமே அந்த சித்தரை பார்த்ததுமே அவங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருந்திருக்கு. நீங்கள் எதிர்கடையில் உள்ள கடையில் போய் பிரியாணி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. அவங்க வந்து பயத்தோடையே போயிட்டு பிரியாணி வாங்கியிருக்காங்க. இங்கே ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து ஒரு ஐயர் அவங்க வந்து நான்வெஜ் சாப்பிடாத ஒரு பர்சன். அந்த ஃபேமிலி வந்து நான்வெஜ் சாப்பிடாத ஒரு ஃபேமிலி. அந்த ஃபேமிலி வந்து பிரியாணி வாங்கிட்டு வான்னு சொன்னதுமே அவங்களுக்கு வந்து அந்த ஸ்மெல்லை இது பண்ணிவிட்டு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு மூக்கை பிடிச்சிட்டு பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்காங்க. வாங்கிட்டு வந்து கையில் கொடுத்ததுமே இது வந்து உங்கள் பையன்கிட்டே கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பையன்கிட்ட கொடுத்ததுமே தாங்க இங்கே நடந்த ஒரு பெரிய அபூர்வம் நடந்திருக்கு. அந்த பொட்டணத்தை பையன் பிரித்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா பிரியாணிங்கிறது சாம்பார் சாதமாக மாறியிருக்கு. அப்போ அவங்களுக்கு பெரிய திகைப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த திகைப்போடு அவங்க இருந்திருக்காங்க. இதுக்கப்புறம் நடந்ததாங்க பெரிய ஒரு அதிசயமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கார் பக்கத்தில் இருந்து அவங்க பையனுடைய அம்மா மேலே இன்னொரு கார் இடிக்க வந்திருக்கு. இடிக்க வந்ததுமே பார்த்தீங்கன்னா அந்த பையன், அம்மா ஐயோ உங்கள் மேலே கார் இடிக்க தள்ளி வாங்க அப்படின்னு சொல்லி கத்தி இருந்திருக்கான். பேசாத ஒரு பையன் பேச வச்சது தான் இந்த இடத்துல நடந்த பெரிய அபூர்வமான விஷயம். இந்த டயத்தில் தான் அவங்க வந்து ஓ இதுக்காக தான் கார் நின்றுருக்கு, இதுக்காக தான் இது பண்ணியிருந்திருக்காங்க, இவர் வந்து ஒரு பெரிய மகான் அப்படின்னு நினச்சி உடனே அந்த ஃபேமிலிஸ் காலில் விழுந்திருக்காங்க. காலில் விழுந்து வணங்கினதான் வந்து முதல் முதல்ல நடந்த பெரிய ஒரு அபூர்வமான விஷயம் இந்த நம்ம கணக்கம்பட்டி சித்தர்னால் நடந்த ஒரு அபூர்வமான விஷயங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு விஷயமும் இதில் சொல்கிறாங்க. ஒருத்தவர் நடந்து போய்கிட்டு இருக்கப்ப கிழக்கு போய் மேற்கவா அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. இவர் ஏதோ சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு லூசுத்தனமாக சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி விட்டாங்க. கொஞ்ச நாள் கழிச்சோ ஒரு 2 நாள் கழிச்சோ பார்த்தீங்கன்னா அந்த கிழக்கேருந்து அவர் வீட்டுக்கிட்டேருந்து கிழக்கேருந்து மேற்பக்கத்தில் ஒரு இடம் வாங்கியிருந்துருப்பாங்க. இடம் அமைஞ்சிருக்கு. அந்த இடத்த வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் தோணியிருக்கு, ஓ இது தான் அவர் சொன்னாரோ அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா அவர் வந்து நல்ல கோடிக்கணக்கில் நல்ல வருமானம் வந்திருக்கு, நல்ல ஒரு மேலே போயிருந்திருக்காங்க. அந்த ஒரு அபூர்வமான விஷயமும் அவருக்கு நடந்ததுமே பெரிய அதிர்ச்சி. இதுதான் வந்து அவர் நடப்பில் இருந்த ஒரு சில விஷயங்கள் சொல்லப்படக்கூடிய அதிசயங்கள். இன்றும் பார்த்திங்கன்னா அவரை வேண்டக்கூடிய பக்தர்கள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப அதிகமான ஒரு விஷயங்கள்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. என்ன வேண்டுதல் பண்ணாலும் யாருக்கு என்ன கொடுக்கணுமோ, இப்போ எப்படி அந்த பையனுக்கு பேச வாய்ப்பு கொடுத்தாரோ அதே மாதிரி சில விஷயங்கள் யாருக்கு என்ன தேவையோ அந்த தேவையை வந்து சரியாக பூர்த்தி பண்ணி கொடுக்குறாருங்க.
அது மட்டும் இல்லை, இதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ நம்ம எப்படி கடவுள் வந்து பல அவதாரங்கள் எடுத்து வராங்கன்னு சொல்கிறோம், அதே மாதிரி இப்போ இவர் வந்து ஒரு சித்தர்களில் ஒருத்தராகவோ இல்லை கடவுள் ஒருத்தராகவோ அவதாரம் எடுத்து வந்ததாக தான் இன்ன வரைக்கும் சொல்கிறாங்க. அதனால தான் இன்றைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 50,000 பேர்த்துக்கு மேலே வந்து அவரை போய் தரிசிக்கிறாங்க. இது ரொம்ப சிறந்த ஒரு பிளேசஸாக இன்றைக்கி மாறி இருக்குது. நம்ம பழனி முருகனை வேண்டுற அளவுக்கு எந்த அளவுக்கு முருகனை போய் வேண்டுறாங்களோ அதே பக்தர்கள் அதே அளவுக்கு இன்றைக்கும் இங்கே போகிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 1000 கார் நிற்கக்கூடிய அளவுக்கு அந்த செட்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து கணக்கம்பட்டியுடைய சித்தருடைய கோவில் இருக்குது. இவருடைய அந்த வாழ்க்கை வந்து ஒரு அழுக்கு துணி அழுக்கு வேட்டி இதில் இருந்தாலும் இவர் இன்றைக்கி பல பேர்த்துடைய வாழ்க்கையை வந்து ஒரு பிரபலமாக வச்சுருக்காரு. அவர் வாழ்க்கையில் நிறைய பேர் இன்றைக்கி வரவங்க, காரில் வரவங்க எல்லாத்துக்குமே வாழ்க்கை தரத்தை உயர்த்தி வச்சுருக்காரு. இவர் வாழ்ந்த வாழ்க்கை அழுக்காக இருந்தாலும் பல பேர்த்து வாழ்க்கைக்கு இன்றைக்கி வந்து ஒரு பிரகாசமான வாழ்க்கையை இவர் கொடுத்துக்கிட்டு இருக்காருங்க. இதுக்கு வந்து ஒரு சின்ன கவிதையாக சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் பார்த்தீங்கன்னா பச்சை கலர் தான் அதிகமாக உடுத்திருக்காங்க, தலப்பா கட்டி இருந்திருந்திருக்காரு அப்போ அந்த இதில். ஆனால் இன்றைக்கி அவருடைய வாழ்க்கை நிறையா பேர்த்துக்கு வந்து ஒரு அவருடைய ஃபோட்டோ இன்றைக்கி நிறையா வீட்டில் இருக்குது அப்படிங்கிறதான் ஒரு ரொம்ப சந்தோஷமான விஷயம். அவர் மனிதனாக பிறந்தாலும் சித்தராக வாழ்ந்த அளவுக்கு இன்றைக்கி அவருடைய வாழ்க்கை இருக்குது. அதில் ஒரு சின்ன உலக வாழ்க்கையை மட்டும் நான் ஒரு கவிதையாக சொல்லிடுறேன். பகட்டில் வாழும் மனித வாழ்க்கையை பாருங்கள் அகக்கண்ணாலே அப்படிங்கிற ஒரு தலைப்பில் சொல்கிறேன். எல்லாம் பகட்டு, எதிலும் பகட்டு, காதலும் பகட்டு, அன்பும் பகட்டு, நட்பும் பகட்டு, பாசமும் பகட்டு. பாழும் உலகிலே பாவி என்று என்னை கடவுள் சாபத்தோடு படைத்ததே ஒரு விளையாட்டு. பாழும் உலகில் பாவி என்று என்னை கடவுள் சாபத்தோடு படைத்ததே ஒரு விளையாட்டு. உச்சரிக்கும் என் வார்த்தைகள் இந்த பகட்டவாதிகள் முரண்பாடுகள், பகட்டுவாதிகளுக்கும் எனக்கும் உள்ள பெரிய முரண்பாடுகள். சுயம் இழக்கவில்லை நான், சுயநலம் கொண்டிருக்கவில்லை நான். யார் வெறுத்தாலும் உண்மையில் வழி நின்று உரைப்பேன் அன்பின் மாண்பு. உழைப்பில் கிடைக்கும் என்று பிச்சை எடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை அப்படிங்கிறது வாழ்ந்த ஒரு தாங்க நம்மளுடைய கணக்கன்பட்டி சித்தர். இதில் வந்து கவிதையில் வந்து பெரிய சில விஷயங்களை வந்து சொல்லணும் அப்படின்னா, எதுலேயுமே அவர் பகட்டாக இல்லை. இன்றைக்கி நம்மளை வந்து பெரிய லெவல் பகட்டாகவும் ஒரு பிரதிபலிப்போடு வாழ வச்சுக்கிட்டு இருக்கார். மனிதனாக வாழ்ந்து சித்தராக ஆகலாம் அப்படிங்கிறதுக்கு இவரும் ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு உதாரணம். இவர் எங்கேருந்து வந்தாருன்னு நமக்கு தெரியாது. பட் வாழ்ந்தது வந்து கணக்கம்பட்டியிலும் பழனிலையும் அதிக நாட்கள் வாழ்ந்திருக்காங்க. வாழ்ந்து இன்றும் பிரதிபலிச்சுக்கிட்டு இருக்காங்க. பல பேர்த்துக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பல பேர்த்துக்கு அப்போ வாழ்ந்தப்ப சுயநலத்தோடு வாழலை, பொது நலத்தோடு தான் வாழ்ந்தாங்க. இன்றைக்கும் பல பேர்த்த வாழ வைக்கிற அளவுக்கு பெருசாக நம் கணக்கன்பட்டி சித்தர் அவர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க என்று தான் சொல்ல வேண்டும். நன்றி, நன்றி.